ஆடி அரங்கங்கள் முத்தாளம்மா, அடியே ஆத்தாளே நீதானம்மா, உலகை ஆள உமையவளே ஓடி வாடி. சத்திய குப்பம்மா அவதார பூமியிலே அடியே முத்தாளம்மா, அடியே நாயகியே, அடியே அடியே அடி வாடி வாடி வாடி.
சொல்லம்மா.
என்னம்மா அந்த குழந்தை மேல ராமமும்
ஏழை மக்களுக்கெல்லாம் நான் காப்பாற்ற நான் வந்திருக்கிறேன்.
ம் சரி. ம்
எனக்கு பூஜை நான் செலுத்துறதுக்கு வந்திருக்கிறேன்.
வந்த தெய்வம் யாரம்மா?
யாருடா காளி?
ம் காளி. எந்த ஒரு காளி?
எந்த ஒரு காளியா?
ம் எந்த சுடுகாடு?
சுடுகாட்டு காளி. எந்த சுடுகாடு?
ம்
எந்த இடத்துலயும் சுடுகாடு இருக்குது.
அதுதாம்மா, எந்த சுடுகாடு?
எந்த சுடுகாடு?
ஆமா,
இந்த சுடுகாடா அந்த சுடுகாடு?
அத சொல்லும்மா.
நான் வந்துட்டு சுடுகாட்டு காளி தெரியாதா?
அதுதாம்மா, எந்த சுடுகாடு? ஒவ்வொரு அம்மாளுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது.
ஏ
மலையனூர் பேர் இருக்குது, கருமாரி பேர் இருக்குது, சமயபுரத்து பாகை பேர் இருக்குது, மதுரை பேர் இருக்குது.
ஏ மாலூர்ல வந்துருக்கிறேன்.
ஆஹ் அப்படி சொல்ல ஆத்தா.
மாலூர்ல இருந்து நான் வந்திருக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷமா.
இல்லை, நான் திருத்தான் வரலடா.
ம் வந்தது ரொம்ப சந்தோஷமா.
அவங்களால காப்பாத்தி கொடுக்குறேன்.
காப்பாத்தி விட அந்த பொண்ணு மறந்துட்டு இருந்தாங்களா?
ஏன்னா மறந்துட்டு இருந்தாங்கடா, எல்லாம் மறந்து நான் காப்பாத்தி அவங்க குடும்பத்தோட நான் சந்தோஷமா காப்பாத்தி கொடுக்குறேன்.
சரி அம்மா, இப்ப தெரிஞ்சு தெரியாம உங்களுக்கு நிறைஞ்ச பூசை தராங்க.
எனக்கு ஆ ஆ
இன்னையில இருந்து எப்ப அவங்களுக்கு கரு உருவாகி தருவ?
நான் தரேன்.
எப்போ சொல்வாக்கு தப்பாத ஆத்தா.
நானு சொல்ல வாக்குல த சொல்ல வாக்கு தப்புறது.
அம்மா நீங்க மாலூர்ல ஆ
ஏன்னா என்ன மனசார நினைச்சிட்டாக்கா அவங்க மனசு நானு, என் மனசு அவங்களுக்கு
ம் சரி, இப்ப அவங்க நினைச்சிருக்காங்களா இல்லையா?
நினைச்சுக்கிறாங்களே, கொடுத்துக்கிறாங்கடா.
உங்களுக்கு பூஜை கொடுத்துக்கிறாங்களா இல்லையா? இப்ப எத்தனை வருஷத்துக்கு எத்தனை மாசத்துக்கு நல்லா எத்தனை மாசத்துக்கு நல்லா இப்ப நல்லா இருக்குதா?
எத்தனை வருஷத்துக்கு அவளுக்கு டைம் நல்லா இல்லை. அவ செஞ்சு இப்போ நல்லா வந்துக்குது.
சரி, எத்தனை மாசம்?
இதுல இருந்து மூச்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்த வருஷத்துக்கு அவளுக்கு வாங்க புத்திர பாய்க்க கொடுக்குறாங்க.
ம் அது மூணு மாசம் அஞ்சு மாசம் வந்தாதான் அடுத்த மாசம் பிறக்கும்.
அடுத்த மாசம் இல்ல, அடுத்த வருஷம் ஆ உருவாகுதுன்னா வெயிட்டிங் இத்தனை வருஷம் வெயிட்டிங் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கு காக்கணும்.
ஆ அது வரைக்கும் கரு உருவாகாதா? அடுத்த வருஷம்னா அப்புறம் அடுத்த வருஷம். ஆ
நான் கொடுக்குற மட்டும் என் சந்நிதிக்கு வந்திருந்தாங்களா அவங்க?
ம் அதாம்மா. ம்
வரல, இப்போ வந்துக்கிறாங்க இல்லையா.
ம் ம் ம்
எனக்கும் டைம் வேணும், நானும் கொடுக்கறதுக்கு டைம் வேணும். இல்லைன்னா என்ன அது எப்படி நான் கொடுக்க முடியும்?
நீ சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா எப்படிம்மா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க?
ஆ நான் உண்மையா என்னடா பண்ண பரீட்சை என்ன பண்றேன்?
ஏமா சத்தி வாங்கம்மா.
சத்தியம் கற்பூரம் ஏத்துறியா?
ஆமா.
ஏத்துற.
ஆ ஆ ஏத்து கற்பூரம் ஏத்து.
தேவம் சத்தி
ஆ ஏத்து.
ம் ஏத்து கற்பூரம் ஏத்து.
ஆ ஏத்து.
ம் அதெல்லாம் ஆகாது, கற்பூரம் ஏத்து.
கை பாசி குடுமா. ஏய்
ஆ ஏத்து.
கைபாஸ் கொடுத்துட்டு அசாத ஜாலியா போயிடும் பாத்தீங்களா? ம் நாங்க ஒரு பிச்சை கொடுன்னு கேட்கிறோம்.
பிச்சை கொடுக்குறாங்க.
ஆ
என் சன்னிதானத்துக்கு அவங்க வரல.
ம்
என்ன அர்த்தம் இல்லாத பேசுறேன் என்கிட்ட.
நான் அப்படிதாம்மா கேட்பேன். எனக்கு உரிமைக்குதாத்தா, என் பிள்ளைங்களுக்கு வரேன்னா நான் தானே கேட்கணும்.
உங்ககிட்ட தான் வாதாட முடியும்.
ஆ
நீ சத்தியம் பண்ணி கொடு, எங்களுக்கு கேரண்டி பண்ணி கொடு.
என்னன்னு சொல்ற சொல்ல ஆத்தா.
அடுத்த வருஷத்துக்கு அவங்க உடம்புல இருக்குது கழிஞ்சு என்ன இதுல இருந்து போயிட்டு அடுத்த வருஷத்துக்கு நான் கொஞ்சம் பதில் அது கடுப்பு வயிற்றுல இருந்தது பொண்ணு அவங்க வெளியே வந்தா தான் தெரியும்.
ம் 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 பையனா பொண்ணா கொடுக்குறீங்க? ம் ம் ம்
நான் எப்படிடா சொல்ல முடியும்?
அதாம்மா பொண்ணா பையனா கொடுக்குறீங்க, சந்தோஷம்,
கொடுக்குறேன்.
பூ கொடுக்குறேன்.
எந்த பிரச்சனையும் இல்லாம.
கொடுத்தாக்கா என் பேரை வைக்கணும்.
ஆ
ஆ
உன் பேர் என்ன ஆத்தா?
என் பேரை காளியாவை, காளி அம்மான் வை.
சுடுகாட்டு காலி வைக்கிட்டா? ஆ சரி சரி. எப்படியம்மா
சரிடா?
ஆ
பொண்ணா பிறந்தா காளியம்மா, பையனா பிறந்தா காளியப்பா.
கேளு.
காளியப்பா காளியா.
ஆத்தா ஏ முகமெல்லாம் சிவந்து முதல்ல பேரு யாருடி அம்மா? என்ன பேய் பிசாசியா கொல்லிவாய் பிசாசியா மாட்ட கட்டு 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 அடி அடி முடி முடி ஓம்பல் கந்தேஸ்வரியா மோகனி பிசாசு காட்டேரியா சொல்லி பீனியமா எது இருந்தாலா மேல் இருப்பது யாரம்மா? இந்த சக்தி மேல் இருப்பது யாரம்மா? பம்பையிலே ஆடி வந்த பராசக்தி, அந்த உடுக்கையிலே ஆடி வர உத்தமி அம்மா. சுடுகாட்டு காரி சுட்ட காரி என்றாய் அடங்காத காரி ஆட்டமாடி வந்து யாருன்னு பாரு அம்மா. கூப்பிட்டு நான் அழைக்க என்னம்மா இருக்குது? சுத்தமா இருக்குதா இல்ல சோழி பாக்குதா?
காதுல கேக்குது, காதுல கேக்குது, வயித்துல கேக்குது.
காதல் கேக்குதா? என்னன்னு கேக்குது?
என்ன கேக்குது?
என்ன கேக்குது?
வயித்துல அடி வயித்துல கேக்குது.
என்னன்னு கேக்குது?
என்னன்னு?
என்னன்னு கேக்குது?
எனக்கு ரத்த சோறு குடுன்னு கேக்குது.
அடாடா ஆண்டவா.
எனக்கு ரத்த சோறு குடி கல்ல குடி ஏறியன்னு கேக்குதுடா.
ம் இப்ப ஆகுதம்மா அது?
அவ்வளவுதான், பார்க்கலாம். நாங்க தண்ணி ஊத்தி அங்க உக்காராச்சு.
ம் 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 நீங்க சாட்சி.
அடிடா ஆ.
அது வரைக்கும் நீ போக கூடாது.
நான் எங்க
ரெண்டுல ஒண்ணு பாக்குற வரைக்கும் நீ போக கூடாது.
நீ உனக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன்.
நான் சொல்லி கொடுத்தாலும் என் ஆத்தா கிட்ட நான் கேட்பேன்.
ஆ ஆ நீ கேளு.
அது வரைக்கும் நீயும் போக கூடாது.
எங்க இங்க இருக்கிறவன் நான் எங்க இங்க இருக்குது?
நீ சாட்சி. ஆமா, நீங்க கூட்டின்னு வரணும். அது மாதிரி என்ன மேல இருக்குது என்ன இருக்குதுன்னு கேட்கணும் இல்ல?
ஆ வரேன், கூட்டினார். ஆ ஆ ஆ
அதுக்கு நீங்க சாட்சி வரணும் இல்ல? அதுக்கு நீங்க இருந்தாதான் நானும் உங்களை கூட முடியும். அத்தான் மடி ஏந்தி நான் மண்டிட்டு உன் பாதத்தை பிடிச்சாதான் அவங்களுக்கு நீ என்னன்னு கேட்ப.
ஆ ஆ ஆ ஆமா அதான்.
அதான் உண்மை.
இது மழை மாதிரி தெரியுது.
ம் ம்
ஆ
போலாமா?
என்ன பண்ணாத்தா இப்போ?
எடுத்து சுத்துடா, இந்த இந்த எடுத்து சுத்து சுத்திட்டு எனக்கு சன்னிதானத்துக்கு வந்து என்ன பண்ணணும் அதை தான் பண்ணணும்.
ಬಿಸಿ ಬಿಸಿಲು ಹಾಕ.
பல்வர்த்தமா.